தந்தையின் பாலியல் கொடுமை, இரவில் +2 மாணவி ஓட்டம். புதுவை லாஸ்பேட்டை பகுதியில் புதுச்சேரி அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி தலைமையிலான போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். லாஸ்பேட்டை மெயின் ரோடு பிள்ளையார் கோவில் அருகே போலீசார் சென்று கொண்டிருந்த போது நள்ளிரவு சிறுமி ஒருவர் அந்த வழியாக ஓட்டமும் நடையுமாக அச்சத்துடன் நடந்து வந்து கொண்டிருந்தார். இதனை கண்ட ஆய்வாளர் சாந்தி சிறுமியை அழைத்து விசாரணை நடத்தியுள்ளார். சிறுமி சிறிது அச்சத்துடன் இருக்கவே அவர் ஆறுதல் கூறி சிறுமியிடம் இயல்பாக பேச ஆரம்பித்துள்ளார். அப்போது சிறுமி கூறிய சம்பவம் அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. 17 வயதே நிரம்பிய அச்சிறுமி 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிவிட்டு வீட்டில் இருந்து வந்துள்ளார். கடந்த 10 நாட்களாக அவரது தந்தை சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து வந்துள்ளார். ஒரு கட்டத்தில் அதனை தாங்க முடியாத சிறுமி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். பாலியல் தொல்லை கொடுப்பதாகவும் இதனால் லாஸ்பேட்டை காவல் நிலையத்துக்கு புகார் அளிக்க வந்ததாகவும் தெரிவித்தார். உடனே ஆய்வாளர் சாந்தி இது குறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு போலீசார் விரைந்து வந்துள்ளனர். இதற்குள் சிறுமியின் தாய் தந்தையர் சிறுமியை தேடி வந்துள்ளனர். அவர்கள் சிறுமியிடம் புகார் எதுவும் அளிக்க வேண்டாம் என கூறி கெஞ்சியுள்ளனர். ஒரு கட்டத்தில் தங்களது மானம் போய்விடும், இனி இது போன்ற தவறு நடக்காது என்றும் சிறுமியின் தாய் கெஞ்சியுள்ளார். ஆனால் சிறுமி என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்துள்ளார். இதனிடையே சிறுமியின் பாதுகாப்பு கருதி மீண்டும் பெற்றோருடன் அனுப்பி வைக்க முடியாமல் போலீசாரும் யோசித்துள்ளனர். தொடர்ந்து ஆய்வாளர் சாந்தி சிறுமியிடம் பேசி நடந்த சம்பவங்களை வாக்குமூலமாக வீடியோவில் பதிவு செய்துள்ளார். தந்தை தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததை சிறுமி கூறியுள்ளார். பின்னர் மருத்துவ பரிசோதனைக்காக சிறுமியை ஜிப்மருக்கு அழைத்து சென்றனர். இதையடுத்து சிறுமியின் தந்தையை காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரித்தனர். அப்போது மகள் என்றும் கூட பாராமல் பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் மீது போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிந்து லாஸ்பேட்டை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர்.